ஒட்டி வாழ்வதற்கு இங்கே 1000 விஷயங்கள் இருக்குது. வெட்டி வாழ வேண்டிய ஒரு சில விஷயங்கள் கொள்கை, கோட்பாடு, மார்க்கம். திருமறை குர்ஆன் நெடுங்கிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் என்று ஒட்டுமொத்த மக்களையும் தான் என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து பேசுகிறான். ஆனால் ஒரு சில இடங்களிலே லக்கும் தீனுக்கும் வலியதி, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம். அதனால் அன்பு சகோதரர், இந்த கொள்கை புரிந்துணர்வு என்ன செய்யணும், நமக்கு வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதை ஒரு பிரச்சனையாக ஒரு பூதாகரமாக வெளியே பரப்புகிறார்கள். முஸ்லீம்கள்லாம் பாருங்கள் ஹலால் தான் சாப்பிடுவாங்க, அவங்க பாய்க்கடை தான் கறி வாங்குவாங்க, அதனால் முஸ்லீம்கள் இடத்துல வியாபாரம் செய்யாதீங்க, இந்துக்களை இந்து இடத்துல வியாபாரம் செய்யுங்கள் என்று என்ன செய்கிறாங்க அப்படின்னா விஷம பிரச்சாரம் செய்கிறாங்க. ஸோ இதை எப்படியாவது நடுநிலையாக கொண்டு போகணுமே அப்படின்ற அடிப்படையில் மக்களோடு கலந்து இருக்க வேண்டுமே என்கின்ற அடிப்படையில் கொள்கை விஷயங்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா காம்ப்ரமைஸ் பண்ணுறது தான் ஒரு ஆபத்தான விஷயம். இதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் நாம் நம்முடைய பிற மத சகோதரர்களோடு எல்லா விஷயமும் அண்டி ஒண்டி வாழ்கிறோம். நாங்கெல்லாம் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது குமரவேல் என்று என்னுடைய நண்பன் இது வரைக்கும் ஞாபகம் இருக்குது. நாங்கள் சத்துணவு சாப்பாடு வாங்கி ஒரே தட்டில் என்ன செய்வோம், ஒன்றா சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய மதத்தை சார்ந்தவர்களே அவங்களை வீட்டில் கூட ஏற்ற மாட்டாங்க, தெருவில் கூட என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க செல்வதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க இறந்து பிணமானாம கூட அவங்களுடைய தெருவழியில் அவங்களை கொண்டு போகக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க. அதுக்காக பல சண்டைகள் என்ன செஞ்சுட்டு நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் திசை மாற்றுவதற்காகத்தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்ம மேல அவங்க பழிகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து நாம் வந்து நமக்கு எதிராக ஆரம்ப காலத்திலிருந்து இது வரைக்கும் எத்தனை விஷயங்கள் வந்து எதிராக செய்யப்பட்டிருக்கிறதோ அதை எப்படி நாம் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எதிர்கொண்டிருக்கிறோமோ அப்படி எதிர்கொண்டு நாம் அதை கடந்து போகணுமே தவிர எந்த ரீதியிலும் கொள்கை விஷயத்தில் மார்க்க விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது, சமரசமாகிவிடக்கூடாது. இப்படியான ஒரு புரிந்துணர்வை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்து புரிய வேண்டும்.